ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இன்றைக்கி சூப்பர் டேஸ்ட்டான வெண்டைக்காய் பச்சடி தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் பச்சடி டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். வெண்டைக்காய் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து கூட குறைச்சி எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு நான் தண்ணி இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி நீட்டு வாக்காக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீட்டாக கட் பண்ணி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லெண்ணெய் ஒரு வாணலில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கொண்டு எண்ணெய் சேர்ந்ததுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் இது கூட வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். நல்லா அந்த தண்ணிலாம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி கொள்ளலாம். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது இது கூட வந்து நம்மளுக்கு கொல கொலப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் வெண்டைக்காய். இந்த கொல கொழுப்பு தன்மை இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது எடுத்து வச்சாச்சு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொள்ளலாம். இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கொண்டேன். இப்போ அதே வாணலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு பட்டை சேர்த்துக்கொள்ளலாம். ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கொள்ளலாம். இது கூட ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். இந்த அளவுக்கு வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நான் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். நல்லா வதங்கட்டும்.
இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து மல்லித்தூள் சேர்க்குறேன். கூட்டு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். கரம் மசாலா தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கி கொள்ளலாம். வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். நல்லா இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி கொள்ளலாம். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். அதையும் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டு மூடியை போட்டு அடுப்பு ஸ்லோவாக வச்சு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். அடுப்பை ஸ்லோவாக வச்சிடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா வதக்கி விட்டாச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து வெல்லம் சேர்க்குறேன். வெல்லத்தை கொஞ்சமாக ஒரு பாதி வெல்லம் சேர்த்து கொள்ளுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். வெல்லத்தை சேர்த்து நல்லா வதக்கி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பர் டேஸ்டான வெண்டைக்காய் பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பிரியாணி சோத்துக்கு மட்டும் இல்லைங்க, சாதா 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 வெறும் சாப்பாட்டுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க இந்த வெண்டைக்காய் பச்சடி. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். விரும்பி திருப்பியும் இதை தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தானாக்கா உங்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இன்னொரு ரெசிபியில் சந்திக்கிறேன்.